பாட புது புதுமெட்டை கட்டியாட போரே இந்த இடக்கு முறை என்ன இங்கே உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் பால்கார வந்திருக்கம்மா ஏண்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மானு கத்துறியே என்ன பாத்தா மனுஷ மாதிரி தெரியலையே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓசிச்சு ஒரு திங்கிறீங்களே உங்களை என்ன கூப்பிடாட்டி என்ன கம்னு கடா டே பால் பாண்டி உனக்கு ஏமேல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா வாயில் அடி மூக்கில் அடி நெஞ்சில் அடி குதிகால்ல வணாலா ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணினே பிச்சு புடுவா பிச்சு படுவா ஏங்க காலையிலே பால் கரண்ட் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க புராணத்த அது ஒண்ணு இல்ல அவன் கறந்தது கால மாட்டு பாலா இல்ல பசு மாட்டு பாலான்னு வேலாவரியா விசாரிச்சிட்டு இருக்கேன் ஏறுமே ஏறும பால்னு சொன்னேன் புடுங்க ஓ இந்த வீட்ல இவருக்கு காதுல பால் பாண்டி கொழுப்பு தானே வந்தமா பாலை கரகரன்னு கறந்தமா குடுத்தமான்னு போக மாட்டியா நீ ஏமா கன்சூமர் கோர்ட் உள்ள இருக்காரா டேய் பால் பண்டி, என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார பால்பாண்டி மாட்டிக்கிட்டியா உன்ன கையும் கலவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ணு நபர் காலனியே ஏமாத்த வட கன்சியூமர் கோட்டு வட சார் சார் நான் பிள்ளை முடிக்கிறேன் சார் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார் தயவு செஞ்சு விட்டுருக்கு சார் முடியவே முடியாது உன்ன மாதிரி ஆள்னா கோர்ட்டுக்கு இருந்துட்டு போய் ஃபைன் கட்ட வச்சா தான் உருப்பிடுவீங்க என்ன தப்பு பண்ணா ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணிய கலக்கறானே அத கண்டுக்காம என்கிட்ட கேள்வியை கேக்குறீங்க ஆஹா இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா சொல்லுங்க என்ன சொல்லுங்கய்யா

இந்த ஒரு தடவ அவனை மன்னிப்பா அஞ்சாறு பிள்ளைகள பெத்து வச்சுக்கிட்டு அவஸ்தை படுறான் இனிமே தப்பு பண்ணான்னா நானே கன்சூர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன் நீ பசங்களை சும்மா விடும் அவன் கிடக்குறேன் நீ வா ஆபீஸ்க்கு நேரம் வச்சு பா என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு ஆரம்பிச்சிட்டாரு முதல்ல காதல சொருக்குங்க அரவிந்தசாமி

இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃாதர் வைஜயந்திமலா காஸ்டியூமர் மை ஃபாதர் நாட்டிய பேரோடி பத்மினி காஸ்டியூமர் ஐயம் ஆப்ரஸ் போடுற ராமராஜில் இருந்து புல் ட்ரெஸ் போடுற ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமர் என்ன ஆதாரம் இருக்கு குட் குவஸ்டே கா திஸ் இஸ்

இங்கிருந்து பார்த்தாலே தெரியுது அந்த போன தையல் மிஷின் அது ஒரு ஐநூறு இத்து போன பொண்ணுன்னு தச்சிட்டு இருக்காங்க. அத நானே பார்த்துக்குறேன் நானே ஜாயின்ட் ஆயிக்கிறேன் இந்த மாசம் சம்பளம் ஜாயின் பண்ணீங்க போன மாசத்துல அவருக்கு பேலன்ஸ் காசு கொடுங்க யோ பேலன்ஸ் காசு மட்டும் கரெக்டா கேட்க முதல்ல தெரியாதா மூணாயிரம் டிக்கெட் கொடுங்க

கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு நஷ்டஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் நான் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டரடா எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க இங்க பாரு கண்டக்டராரேண்டவங்க எந்த ரேஞ்ச்ல இருக்காங்க தெரியுமா எல்லாமே அங்க நேர்மையால அத பார்த்தா கத்துக்க கத்துக்கு மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ச் தி டைம் காலே வாட்ச் இருக்கல பின்ன வாட்ச் தி டைம் ஃபூ

எந்த கோர்ட் போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்செல்லாம் ஏன் கட்ட விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது கார்ப்பரேஷ்கார தொரத் தொர்த்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரும் சின்னமா பாத்தி மறந்து பாய் இவரு லண்டன் ரிட்டர்ன் இவ நீங்க வேணா பாத்தியிலதான் மீட் பண்ணுவாரு போறம்போ போட்டரு வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கி திருங்க அபரசு பிரபன் இந்த ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு சொன்னீங்கல்ல நோட்டா ஐநூறு நோட்டா ஏன் முழு ஐநூறு நோட்டா தான் இருக்கு வேலை பாருங்க போங்க பார்ட்டி எட்டு மணிக்கு